Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
12வது வருஷத்துக்கான ipl தொடர் போட்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்துட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி 20வது லீக் போட்டியாக பார்த்தீங்கன்னா RCB vs Delhi Capitals இந்த ரெண்டு டீமுக்கு தாங்க நடந்துச்சு. ஸோ தொடர்ந்து இது வரைக்கும் நடந்த எல்லா லீக் போட்டியிலையுமே RCB தோற்றுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி டெல்லி கேபிட்டல்ஸ் விசஸ் ஸோ இதில் RCB ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸுக்குள்ள ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சுங்க. பட் இன்றைக்கும் அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா RCB Delhi Capitals கிட்ட தோத்துட்டாங்க. ஸோ டெல்லி கேபிட்டல்ஸ் இன்றைக்கி அவங்களுடைய மூணாவது விக்டரியை ரெஜிஸ்டர் பண்ண RCB இன்றைக்கி அவங்களுடைய ஆறாவது தோல்வியை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க. ஸோ ஒவ்வொரு மேட்ச்லையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்காங்க RCB. So கடைசி மேட்ச்ல பார்த்தீங்கன்னா விராட் கோலி பார்த்தீங்கன்னா என்னென்ன தப்பு பண்ணோம் அப்படின்றதையும், ஸோ அடுத்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தப்புகள்லாம் வராது, ஸோ ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கான டீமோட அடுத்த மேட்ச்சில் வருவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. ஸோ இன்னைக்கு இந்த தோல்விக்கு அப்புறம் நம்ம விராட் கோலி என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்னா, எனக்கு தெரியும் 160 அப்படின்றது பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவான ஸ்கோர் தான், ஈவன் 150னா கூட போதும்னு தான் நினச்சேன். லாஸ்ட் மேட்ச் மாதிரியே இதுவும் எங்களுக்கு ஒரு மோசமான மேட்ச் தான். விக்கெட்டை தொடர்ந்து லாஸ் பண்ணுறது நல்ல ஸ்கோர் கொடுக்காது. எல்லா மேட்சும் எக்ஸ்கியூஸ் கேட்க முடியாது. இன்றைக்கி மேட்ச்லையும் நாங்கள் நல்லா விளையாடலை. ஏபிடி அவுட் ஆனதும் நான் நல்லா அடிக்கணும்னு நினச்சேன். ஸ்டோனிஸ், மொயின் அலி எல்லாம் நல்லா விளையாடினாங்க. ரெண்டு சீனியர் பேட்ஸ்மேன் இருக்கும்போது ஒருத்தர் அவுட் ஆனால் இன்னொருத்தர் பார்த்துக்கணும். பிச்சு ஃப்ரீயாக விளையாடுற மாதிரி இல்லை. ஸோ பவுலர் சுச்சுவேஷன் புரிஞ்சு பவுல் பண்ணணும். அந்த டைமில் அவுட் ஆனது ரொம்ப தப்பு தான். இருந்திருந்தால் 25 to 30 run எக்ஸ்ட்ராவே வந்திருக்கும். இருந்தாலும் 160 ஒரு நல்ல ஸ்கோர் தான். கிளாரிட்டி வந்து எனக்கு ரொம்ப முக்கியம். ஸ்ரேயஸ் ஐயராவது 4 ரன் இருக்கும்போது கேட்ச் மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி கண் கலங்குற மாதிரி பேசியிருக்காரு நம்ம விராட் கோலி அவர்கள். ஸோ பார்ப்போம் அடுத்த மேட்சாவது RCB ஜெயிக்கிறாங்களா அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ ஸ்டார்டிங்கில் RCB தோத்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம விராத்துடைய கேப்டன்சி சரியில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் போயிட்டு இருந்துச்சு. ஸோ லாஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம விராட் மற்றும் ஏபிடி இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு செம்ம அதிரடி மேட்சாக காமிச்சாங்க. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா வீராத்தை குத்தம் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ வீராத் நல்லா தான் விளையாடுறாரு. ஸோ அவருக்கான டீம் கிடைக்கல அப்படின்ற மாதிரியும் ஒரு பக்கம் பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இன்னைக்காச்சும் ஜெயிப்பாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் இன்னைக்கும் ஜெயிக்கல RCB. சரி, நீங்கள் ipl டீமில் எந்த டீம் உங்களுடைய ஃபேவரட் டீம் அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.